ஓம் நம சிவாய. நவராத்திரி விழாவை பற்றி பார்க்க இருக்கிறோம். இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திங்கட்கிழமை அன்று நவராத்திரி விழா தொடங்கி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை விஜயதசமியுடன் முடிவடைகிறது. இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக உள்ளது. சரஸ்வதி ஆயு பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி என முதல் மூன்று நாட்கள் லக்ஷ்மி தேவிக்கும், அடுத்த மூன்று நாட்கள் வீரத்துக்கான துர்கா தேவிக்கும், கடைசி மூன்று நாட்கள் கல்விக்கான சரஸ்வதிக்கும் கும்பிடுகிறோம். இந்த பண்டிகையை விஜயதசமி என கடைசி நாட்களில் சிறு வயது குழந்தைகளை வித்யாரம்பம் என நெல்லில் எழுத பழக்க ஆரம்பிப்பர். மற்றும் பள்ளிகளில் ப்ரீகேஜி, பால்வாடி என சேர்ப்பர். நமது சென்னை வேளச்சேரியில் உள்ள ராஜலட்சுமி தெருவில் சிபிஎஸ் வேளச்சேரியிலும் அந்த விஜயதசமி நாட்களில் ஒன்றாம் தேதி, எட்டாம் தேதி ஆசிரியர்கள் வந்து இருப்பார்கள். பால்வாடி, எல்கேஜி குழந்தைகளை ஆரம்ப கல்விக்கான அட்மிஷன் போடலாம். குழந்தைகளுக்கு புத்தகம், பேக் அனைத்தும் பள்ளியிலேயே கொடுப்பார்கள். C P S Velachery school Chennai government பள்ளி என்றாலும் மெட்ரிகுலேஷன் தரத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. ஓம் நம சிவாய.